ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் மூணாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்படி பார்த்தவர் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை 12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வக்கரத்தில் இருந்ததுனால உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்தது. இப்போ அந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி. அப்போ கார்த்திகை 12க்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி வந்து உக்காந்து கார்த்திகை 12ல் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அப்படி நிவர்த்தி ஆகிற நேரத்தில் சனி பகவான் மீண்டும் மூணாம் இடமா உங்கள் ராசி பார்க்க ஆரம்பிப்பார். அப்படி பார்க்குற நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற அந்த காரியங்கள் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். இதுக்கு மேலே அடுத்தது சனி வக்கரம் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் துணிஞ்சு ஒரு காரியத்தில் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகம் நல்லா இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.